அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரட்சணிய யாத்திரிகம் மற்றும் தேம்பாவணி, இந்த இரண்டு காப்பியங்களுக்கு இடையே இருக்கின்ற கருத்துக்களை நாம் காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கோட்டுக்கு இந்த பக்கம் இருப்பன க கருத்துக்கள் எல்லாம் இரட்சணிய யாத்திரிகத்துடையது, இந்த பக்கம் இருப்பன எல்லாம் தேம்பாவணியினுடையது. சரிங்களா? இப்போ முதலாவதாக இரட்சணிய யாத்திரிகம். இது கிறிஸ்தவ தமிழ் காப்பியம். இதுவும் கிறிஸ்தவ தமிழ் காப்பியம். ஹென்றி ஆல்பிரட் கிருஷ்ண பிள்ளை என்பவர் இதன் ஆசிரியர். சுருக்கமாக H A Krishnapillai, Henry ஹே அந்த ஹெச் ஆல்ஃபிரட்ல ஏ, சரிங்களா? H A Krishnapillai. தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். அவர் யார் அப்படின்னாக்கா அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பது. அவர் வந்து இத்தாலிய நாட்டை சார்ந்தவர், கிறிஸ்தவ மத போதகர். சரிங்களா? அடுத்ததாக இந்த இரட்சணிய யாத்திரிகமானது ஆங்கில நாட்டவர் ஜான் பன்யன் என்பவர் இயற்றிய திருப்பயணியின் முன்னேற்றம், அதாவது PILGRIM'S PROGRESS என்னும் நூல் ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி எட்டில் எழுதப்பட்டது. இந்த நூலை ஒருவர் மறு இது செய்திருக்கின்றார். அதனுடைய தமிழ் ஆக்கமான மோட்சப்பிரயாணம், அதனை எழுதியவர் யார் அப்படின்னாக்கும் சாமுவேல் பவுலய்யர் என்னும் உரைநடை நூலை தழுவி. ஆக இவர் எழுதிய நூல் நம்ம வந்து எப்படி படிக்கிறோம் அப்படின்னா ஜான் பன்யனுடைய இந்த நூலை தமிழ்படுத்தினார் அப்படின்னு படிக்கிறோம். உண்மையாவே பார்த்தீங்கன்னாக்கும் ஜான் பன்யன் எழுதிய அந்த நூல், அதனை தமிழாக்கம் செய்தவர் இவர். இந்த இரண்டு நூல்கள் அடிப்படையில் தான் இவர் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து இவர் எழுதியிருக்கின்ற நூல் ஸ்பானிய நாட்டு ஆகிர்த மரியாள் அவர் எழுதிய கன்னி இறைநகரம், அதாவது City of God என்கின்ற நூலை தமிழ்படுத்தி தேம்பாவணியை இவர் இயற்றினார், வீரமாமுனிவர். சரிங்களா? அதே சமயத்துல இப்ப இந்த இரண்டு நூல்களுக்கும் ரட்சணிய யாத்திரியத்தின் மூல நூல்கள் ஜான் பன்யனுடைய அந்த நூல் PILGRIM'S PROGRESS. அதே சமயம் விவிலிய திருமறை, விவிலிய திருமறை, விவிலியம் அப்படின்னாலே bible தான். சரிங்களா? ஆகிய இரண்டு நூல்கள் மூல நூல்களாக அமைகின்றன. அடுத்து தேம்பாவணிக்கு இறை நகரம் சிட்டி ஆஃப் சொல்லி பார்த்தோம் இல்லையா, அந்த நூலும் அதே சமயத்துல விவிலியமும், அதாவது இந்த பைபிளும் மூல நூல்களாக அமைகின்றன.
சரிங்களா? இரட்சணிய யாத்திரிகம் செய்யுள் நடையில், தேம்பாவணியும் செய்யுள் நடையில். இரட்சணிய யாத்திரிகம் அப்படின்னா என்ன பொருள்? கடவுளால் ரட்சிக்கப்படுவது குறித்து உயிர் செய்கின்ற யாத்திரை. அதாவது இங்க கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா உயிரானது இங்கே இருக்கின்றது. கடவுள் வந்து இந்த மாதிரியெல்லாம் ரட்சிக்கிறாரு அப்படின்னு அறிந்து இந்த உயிரானது என்ன செய்கின்றது? இறைவனை நோக்கி செல்கின்றது. அந்த பிரயாணம் இருக்கு இல்லைங்களா, இதன் பெயர் தான் யாத்திரை அப்படின்னா பயணம்னு அர்த்தம். அதுவே இரட்சணிய யாத்திரிகம். தேம்பாவணி, தேம்பா குட்டல் அணி, அதாவது வாடாத மாலை என்று பொருளாகும். தேன் குட்டல் பா குட்டல் அணி, அதாவது தேன் போன்ற இனிய பாடல்களின் மாலை என்கின்ற பொருளிலும் இரண்டு பொருள்களிலும் இந்த நூலானது அமைகின்றது. அதே சமயத்துல இந்த தேன் போன்ற இனிய பாடல்களின் மாலை என்றாலும் சரி, வாடாத மாலை என்றாலும் சரி, அது யாருக்கு போகுது அப்படின்னாக்கும் சூசையப்பருக்குத்தான் இந்த பெயரானது செல்கின்றது. அதாவது தேம்பாவணி என்னும் பெயர். சரிங்களா? அடுத்து இந்த நூலாசிரியர் அதாவது H A krishnapillai அவர்கள் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற முதுமொழிக்கு ஏற்ப தமது இறை அனுபவத்தை பிறருடன் அவர் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நூலை எழுதியதாக கூறுகின்றார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா, கிருஷ்ண பிள்ளை என்பவர் பார்த்தீங்கன்னாக்கும் சைவ மரபை சார்ந்தவர், அதாவது ஐயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மரபை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிகின்றார். ஒரு சூழலில் அவர் இந்த விவிலியத்தை, அதாவது பைபிளை படிக்க நேரிடுகிறது. அந்த நேரத்தில் அவர் என்ன செய்றார், அந்த நூலால் ஆட்கொள்ளப்படுகின்றார். குறிப்பாக பார்த்தோம்னா PILGRIM'S PROGRESS இருக்கு இல்லையா, அந்த நூலை அவர் படிக்க நே அதாவது படிக்க நேரிடுகின்றது. அப்ப அந்த அனுபவத்தை எல்லாம் உணரும் போது படிக்க படிக்க அவர் வந்து அந்த விவிலியத்தினுடைய கருத்துக்குள்ள அப்படியே உள்ள போயிடுறாரு. ஆ, இறை அனுபவம் இவ்வளவு சிறப்பு மிக்கதா என்று அவர் உணருகின்றார். அதன் பிறகு அவர் என்ன செய்கின்றார், இந்த நூலை அப்படியே தமிழ்படுத்தி எழுத வேண்டும். அதான் யான் பெற்ற இன்பம் பெருக இவையகம் என அடிப்படை காரணமாக கொண்டு இந்த நூலை அவர் தமிழ்படுத்தி எழுதினார். வீரமாமுனிவர் அவர்கள் அன்னை மரியினால் தமக்கு உரைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையான புனித யோசேப், அதாவது சூசையப்பர்னு சொல்லி சொல்லுவாங்க, அவருடைய வரலாற்றைத்தான் தாம் நூலாக எழுதியதாக அவர் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அதாவது இயேசு கிறிஸ்து அவர் தான் முக்கியமானவர் நம்ம சொல்றோம். அவருடைய வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னு சொல்லி சொன்னா யோசப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, யூசுப் அல்லது யோசேப்னு சொல்லுவாங்க. அவருடைய இன்னொரு பெயர் சூசையப்பர். சரிங்களா? இவருடைய வரலாற்றைத்தான் வந்து அன்னை மரியினால் வந்து தமக்கு கூறப்பட்டதாக, அதனால் இந்த நூலை எழுதியதாக அவர் கூறுகின்றார். சரிங்களா? இந்த நூலினுடைய கதை தலைவர் இயேசு பெருமான், அதாவது இரட்சணிய யாத்திரிகம். தேம்பாவணியினுடைய கதை தலைவர் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாக சூசை. அவர் வந்து இந்த நூலில் பலன் என்று குறிக்கப்படுகின்றார். சரிங்களாப்ப? இனி அடுத்ததாக இது முற்று உருவக காப்பியம். மிக முக்கியமான கருத்துப்பா, பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று யூஜிசி தேர்வுல இந்த கருத்து வினாவாக அமைந்திருக்கின்றது. முற்று உருவக காப்பியம். அதெல்லாம் உருவகம் அப்படின்னா உவமை வேறு உவமேயம் வேறு இல்லாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவதுதான் உருவகம். பார்த்தீங்கன்னா கதையாகட்டும், கதையில் இடம்பெறும் மாந்தர்கள் ஆகட்டும், ஆஹ் அந்த கதையில ஒவ்வொரு காட்சிகள் அமையும் அல்லவா, ஆஹ் இடங்கள் அல்லது சூழ்நிலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவையாகட்டும், ஆகிய அனைத்துமே பார்த்தீங்கன்னா உருவகத்தாலேயே இந்த நூல் ஆசிரியர் எழுதி செல்வார். சரிங்களா? இந்த தேம்பாவணி புனித இயேசு மீது பாடப்பட்ட முதல் செய்யுள் வகை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இதையும் நன்றாக நினைவில் வைத்திருங்கள். முதல் பெரும் செய்யுள் வகை, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூஜிசி தேர்வுல வினாவாக வந்திருந்திருக்குப்பா. சரிங்களா? அதாவது கிறிஸ்தவ காப்பியத்துல முதன் முதலாக இயற்றப்பட்ட செய்யுள் வகை நூல் எது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நூல் தான், தேம்பாவணி தான். சரிங்களா? கம்ப ராமாயணத்து அந்த இலக்கிய வழி நின்றும் தண்டி அலங்காரத்தினுடைய இலக்கிய வழி நின்றும், அதாவது இந்த இரண்டு நூல்களிலும் கூறப்படுகின்ற யமகம், திரிபு, சிலேடை, மடக்கு முதலான சொல்லணிகள் அமைந்த செய்யுள்கள் இதில் இருக்கின்றன. எத்தனை இருக்கின்றன? இருபத்தோரு செய்யுள்கள் இருக்கின்றன. சரிங்களா? இப்ப இவர் இந்த நூல்ல எந்த மாதிரி அமைத்திருக்கின்றார்? திருவள்ளுவர், திருத்தக்க தேவர், கம்பர், மாணிக்க வாசகர் போன்றோரின் நடை, சொல், உவமை, கருத்து போன்றவற்றை சூழலுக்கு பொருத்தமாக எடுத்து ஆளுகின்றார். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு காலகட்டம், வெவ்வேறு சூழல். இப்ப திருத்தக்க தேவர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவரு கிறிஸ்தவ சூழல்ல எழுதுவாரு. கம்பர் பார்த்தீங்கன்னாக்கா காப்பிய அந்த காலகட்டம். திருவள்ளுவர் அதற்கும் முன்னதாக காலகட்டம், அறநூல் காலகட்டம். அப்ப அதற்கேற்ப மாணிக்க வாசகர் என்பவர் பக்தி இலக்கிய காலகட்டம். அப்ப போன்றவற்றை அந்த சூழலுக்கு ஏற்ப எடுத்து ஆளுகின்றார். விவிலியத்தில் காணப்படாத பல செய்திகளையும் அவர் எடுத்து கூறுகின்றார். இரு பிரிவுகளில் உள்ள கதைகள், வரலாறுகள் ஆகியவையெல்லாம் இந்த தேம்பாவணியில் நிறைந்திருக்கின்றன. அதனால் தேம்பாவணியை மிக சுருக்கமாக விவிலிய திருமறையின் சாரம், சாரம் அப்படின்னா ஜூஸ், அப்படியே இதை படித்தாலே போதும் விவிலியம் படித்தது மாதிரி, அந்த மாதிரி ஜூஸாக இருக்கும். எப்படி ரெண்டு ஆப்பிள் தனியாக இருக்கும், அதை கழுவி தூய்மை செய்து எடுத்து பிழிஞ்சு ஜூஸாக எப்படி எடுக்கிறோம், பழச்சாறு, அது போன்று இந்த நூல் இருக்கின்றது. சரிங்களா? இனி அடுத்ததாக இரட்சணிய யாத்திரிகத்தில் சிறப்பு பாயிரம், கடவுள் வாழ்த்து, நூல் இயற்றுவதற்கான காரணம், நூலின் வழி, அதன் எல்லை, நுதலிய பொருள், நூற்பயன், யாப்பு, பதிகம் ஆகியவை காணப்பெறுகின்றன. அம்மா இதெல்லாம் என்னங்கம்மா? இப்பத்தானே நம்ம மேல பார்த்தோம். அதாவது கம்பர் அவருடைய அந்த ராமாயணத்தின் இலக்கிய வழியாகும், தண்டி அலங்காரத்தின் இலக்கண வழியாகும். அது என்னமோ தண்டி இலக்கண வழி, தண்டி அலங்காரமானது கூறுகின்றது.
பெருங்காப்பியம்னா எப்படி இருக்க வேண்டும், சிறுகாப்பியம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. அதன்படி இந்த நூலானது அமைந்திருக்கின்றது. அதைத்தான் இவர் சொல்கின்றார், இத்தனை அமைப்புல அது இருக்கின்றது என்று. சரிங்களா? அடுத்து தேம்பாவணி. பாய் ஆயிரம் அவையடக்கம் சூசை எனப்படும் வளனார் பிறந்த நாடான யூதேயா நாட்டு வளம், அதன் தலைநகராகிய எருசலேம் நகர சிறப்பு ஆகியவை எல்லாம் தேம்பாவணியில் கூறப்படுகின்றன. சரிங்களா? அடுத்து நூலினுடைய அமைப்பு என்று பார்க்கும் பொழுது ஐந்து பருவங்கள் இருக்கின்றன. இரட்சணிய யாத்திரிகத்தில் ஐந்து பருவங்கள், நாற்பத்தி ஏழு படலங்கள், நூற்றி நாற்பத்தி நான்கு இரட்சணிய யாத்திரிக தேவாரங்கள். அது என்னம்மா? தேவாரங்கள் பண்ணோடு பாடப்பட்டுகின்ற பாடல்கள். அந்த மாதிரி இரட்சணிய யாத்திரிகத்தில் அவர் என்ன செய்யறாரு, அந்த தேவார பண்கள் கொண்டு பாடல்கள் இயற்றி இருக்கின்றார். அவை நூற்று நாற்பத்தி நான்கு. சரிங்களா? அடுத்து தேம்பாவணியில் பாயிரம் எனப்படுகின்ற முகவுரை, முப்பத்தாறு படலங்கள், மூன்று காண்டங்கள், தொண்ணூறு சந்த வகைகள். சரிங்களா? இனி அடுத்ததாக இப்ப இதுல ஐந்து பருவங்கள்னு சொல்லி பார்த்தா, முதல் பருவம் ஆதி பருவம், பத்தொன்பது படலங்கள், பாடல்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, தேவார ப பண்கள் வந்து முப்பத்தி ஒன்று. அடுத்து குமார பருவத்தில் நான்கு படலங்கள், பாடல்கள் எழுநூற்று பதினான்கு, தேவாரம் இருபத்தி மூன்று. நிதான பருவத்தில் பதினோரு படலங்கள், எழுநூற்று மூன்று பாடல்கள், தேவார பன்னிசை பத்து. ஆரண்ய பருவத்தில் பத்து படலங்கள், எழுநூற்று முப்பத்தி ஒன்பது பாடல்கள், தேவார பண் அமைப்பில் பனிரெண்டு பாடல்கள். ரச்சனிய பருவத்தில் மூன்று படலங்கள், பாடல்கள் இருநூற்று ஐம்பது, தேவார பண் அமைப்பில் நாற்பத்தெட்டு பாடல்கள் இருக்கின்றன. இறுதியாக முடிவுரை, அவை இருபது தேவார பன்னிசைகள் இருக்கின்றன. சிறப்புரையாக பத்தொன்பது பாடல்கள் இருக்கின்றன. அந்த பத்தொன்பது பாடல்கள் பதினாறு கூட்டல் மூன்று என்று பிரிவு பெற்று அமைகின்றன. இவையெல்லாம் பார்த்தோமானால் இரட்சணிய யாத்திரியத்தில். அடுத்ததாக தேம்பாவணியில் ஒவ்வொரு காண்டங்களிலும் பனிரெண்டு படலங்கள். ஒவ்வொரு காண்டங்கள்னா எத்தனை காண்டங்கள்னு பார்த்தோம்? மூன்று காண்டங்கள், அவற்றில் பனிரெண்டு படலங்கள். அப்புறம் மொத்தம் எத்தனை படலங்கள் வரும்? பனிரெண்டு மூன்று முப்பத்து ஆறு. ஆக முப்பத்தி ஆறு படலங்கள் இருக்கின்றன. சரிங்களா? இனி அடுத்ததாக கதை மாந்தர்கள் உருவக பண்பினராக அமை அமைக்கின்றார் ஆசிரியர் அவர் H A krishnapillai அவர்கள். பாருங்களேன், பேர் பாருங்களேன். ஆன்மீகன் அல்லது கிறிஸ்தவன், மென்னெஞ்சன், நிதானன், குரு, நற்செய்தியாளன், நம்பிக்கை, சகாயன், யூகி, பக்தி, சிநேகிதி. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆன்மீகன் அல்லது கிறிஸ்தவன்னா இவர் தான் நூலினுடைய கதை தலைவர். மென்னென்ன மென்மையான நெஞ்சத்தினை உடையவன், நிதானன நிதானித்து யோசித்து முடிவெடுப்பவன், குரு என்றால் வழிகாட்டி, நற்செய்தியாளன் நல்ல செய்திகளையே கூறுபவன், நம்பிக்கை இவன் வந்து துணையாக நிற்கின்றான். அடுத்து சகாயன், சகாயன்னாக்கும் உதவி செய்தல்னு அர்த்தம். யூகி யூகித்தறிந்து கருத்துக்களை எடுத்து கூறுதல், வழிகாட்டுதல், பக்தி, சிநேகிதி ஆகிய எல்லாமே பார்த்தீங்கன்னா உருவக பண்பினராக அமைகின்றனர். இவையெல்லாம் நல்ல கதாபாத்திரங்கள். இன்னும் சில கதாபாத்திரம் இருக்கு. அவை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா தீய கதாபாத்திரங்கள். பேர் பாருங்களேன்: ஐம்பன், அவ நம்பிக்கை, விடாத கண்டன், மாய சாலகன், இணங்கு நெஞ்சன், மாய வேடன், அறிவீனன். அப்ப உருவகம்லாம் எப்படி அமையுது பாருங்க. அந்த பாத்திரங்களுக்கு நல்ல பண்புடையவர்களுக்கு நல்ல உருவகமாகவும், தீய எண்ணங்களை உடையவர்களுக்கு தீய உருவகமாகவும் அமைத்து பாடுகின்ற H A krishnapillai அவர்கள் இரட்சணிய யாத்திரிகத்தில். சரிங்களா? அடுத்து தேம்பாவணியில் பார்த்தோமானால் காப்பிய நாயகனாக புனித சூசை, அதாவது இயேசுனுடைய வளர்ப்பு தந்தை, உலக நாயகியாக அன்னை மரியை, உலக நாயகனாக திருமகன் இயேசு. சரிங்களா? இனி அடுத்ததாக இப்ப இயேசுனுடைய அதாவது கிறிஸ்துவனுடைய இந்த சிலுவை தியாகத்தை தமிழ் அக இலக்கிய மரபை பின்பற்றி அதனை மடல் ஊறுதலுக்கு ஒப்பிட்டு கூறுகின்றார் ஆஹ் கிருஷ்ணபிள்ளை அவர்கள். சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா மடல் ஊறுதல்னா என்ன அர்த்தம்? தலைவின் மீதான அன்பினை வெளிப்படுத்துவதற்காக இறுதிக்கட்ட முடிவுதான் எடுப்பான் தலைவன், இல்லைங்களா? ஊரின் நடுவே நின்று ஆஹ் பனை ஓலையினால் வேயப்பட்ட அந்த ஊர்தியில் ஏறி சென்று, தேர் போன்ற அந்த ஊர்தியில் ஏறி சென்று தம் உடலில் ரத்தம் அப்படியே சொட்ட சொட்ட என்ன செய்வான், அந்த மடல் ஊறி செல்வான் அவன் தலைவன். இவர் அப்படித்தானே போனாரு, உடல் முழுவதும் ரத்தம் சொட்ட சொட்ட அவர் என்ன செய்தார், இந்த பயணத்தை மேற்கொண்டார். அந்த சிலுவை தியாகம்தான். சரிங்களா? அதை அக இலக்கிய மரபுக்கு ஏற்ற மாதிரி கிருஷ்ணபிள்ளை அவர்கள் மடல் ஊறுதலுக்கு உவமைப்படுத்தி எழுதியிருப்பார். இங்க பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, யோசேப் கையில் பிடித்திருந்த கோலானது அதிசயமாக தளிர்விட்டு பூக்களால் நிறைந்ததும் மரியா என்ன செய்கின்றார், கடவுள் தாம் யாரை மணக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் என்று அவர் புரிந்து கொள்கின்றார். அதாவது அங்கே திருமண இதுக்காக என்ன செய்றாங்க, ஒவ்வொருத்தரா நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மரபு கையில வந்து கோல் வைத்திருத்தல், அதன்படி யோசேப் அவர்கள் கையில் கோல் வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார். மரியா என்ன செய்றாங்க, யாரை திருமணம் செய்து கொள்வது என்று ஒவ்வொரு ஆடவராக பார்த்து கொண்டு அவர் அப்படியே அங்கு நின்று கொண்டிருக்கும் போது இவர் கையில இருக்கின்ற அந்த கோலானது என்ன செய்யுது, தளிர் விட்டு பூக்களால் நிரம்புகின்றது. இதை பார்த்த உடனே மரியை வந்து புரிந்து கொண்டு அவரை முறி அதாவது மனம் புரிந்து கொள்ள முனைகிறார். யார் இதுக்கு நமக்கு சொன்னா, கடவுள் தான் வந்து நமக்கு இந்த மாதிரி அடையாளம் காட்டுறாரு, இவரை இனி மணந்து கொள்வார்கள் என்று என்று அவர் விளக்கம் பெற்று, விளக்கம்னா என்ன தான், தெளிவு பெற்று அவர் யோசேப் அவர்களை மனம் புரிகின்றார். சரிங்களா? இனி அடுத்ததாக திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலிருந்து வெளியான நற்போதகம் என்கின்ற ஆன்மீக மாத இதழ்.
பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது இந்த இரட்சணிய யாத்திரிகம். H A krishnapillai அவர்கள் இந்த இரட்சணிய யாத்திரிகத்தை ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டில் பாடத் தொடங்குகின்றார், தொண்ணூற்று இரண்டில் முடிக்கின்றார். முதல் பதிப்பானது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்கில் கிறிஸ்தவ இலக்கிய சங்கத்தாரால் வெளியிடப்படுகின்றது. சரிங்களாப்பா? இந்த பக்கம் தேம்பாவணி ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டில் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் இந்த நூலானது அரங்கேற்றம் செய்யப்படுகின்றது. அப்படி அரங்கேற்றம் செய்யும் பொழுது நிறைய பேர் அவரை வந்து கேள்வி கேட்டு தொலைத்து எடுக்கிறாங்க. அம்மா ஏங்கம்மா, இவர் வந்து ஒரு வெளிநாட்டவர், அவர் எப்படி நம்முடைய தமிழ் இலக்கிய மரபுக்கு ஏற்ப இந்த நூலை வந்து அவர் தமிழ்படுத்தி எழுதியிருக்க முடியும்? அதுவும் நம்ம மேல பார்த்தோம், ஒவ்வொரு சிறப்புகளையும் பார்த்தோம். இந்த அமைப்புல இவரால் எப்படி எழுதியிருக்க முடியும் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவரை கேள்வி கணைகளால் தொலைத்து எடுக்கின்றார்கள். அதன்படி அவர்கள் கேட்கும் பொழுது ஒருத்தர் என்ன செய்றாரு, வானத்துல எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருவர் கேள்வி கேட்கின்றார். உடனே வீரமாமுனிவர் அவர்கள் முப்பத்து மூன்று கோடி முப்பத்தி மூன்று லட்சத்து முப்பது மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன, சந்தேகம் இருந்தால் எண்ணி பாருங்கள், எண்ணி பாருங்கன்னா அதை கூட்டி பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவ்வளவுதான், என்ன முடியுமா யோசிச்சு பாருங்க. முப்பத்து மூன்று கோடி அப்படின்னா முப்பத்தி மூன்று நட்சத்திரங்கள் என்றதே கொஞ்சம் சிரமம், அங்கே அங்கேன்னு சொல்லி விடுபட்டு போகும். அவர் எத்தனை சொன்ன உடனே அவர் என்ன செய்கின்றார், அவ்வளவுதான், அந்த சபையில் இருப்பவர்கள் வியக்கின்றார்கள், அவருடைய அறிவுத்தரத்தை பாராட்டுகின்றார்கள். சரிங்களா? இறுதியாக அவரது நூலானது அரங்கேற்றம் ஆகின்றது. இறுதியில் அந்த சபையில் அவருக்கு ராஜ ரிஷி என்கின்ற பட்டம் கிடைக்கின்றது. இதனைத்தான் அவர்கள், அதாவது கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி அவர்கள் தமிழ்படுத்தி வீரமாமுனிவர் என்று பெயரை அமைத்துக் கொள்கின்றார். சரிங்களாப்பா? இனி அடுத்ததாக நம்ம மேல பார்த்தோம் பருவம் படலம்னு. பருவம் அப்படின்னா பெரும் பிரிவு, படலம் அப்படின்னா அதனுடைய சிறு பிரிவு. கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இந்த நூல்ல வந்து பண்ணோடு பாடப்பெற்ற சைவ தேவார பாடல்களை அடியொற்றி நூற்று நாற்பத்தி நான்கு பாடல்களை அமைத்திருக்கின்றார் என்று நம்ம மேல பார்த்தா அதே கருத்து தான் இங்கே இடம்பெறுகின்றன. சரிங்களா? இப்ப அடுத்து பார்த்தோம்னா ரட்சணிய யாத்திரியத்தில் இருக்கின்ற அந்த நூல் அமைப்பு படலங்கள், பருவங்கள், படலங்கள்னு பார்த்தோம். அது என்னன்னா இரட்சணிய யாத்திரிகம் சிறப்பு பாயிரம் முதலாவதாக அமைகின்றது, அடுத்ததாக பதிகம் அமைகின்றது. இப்போ ஒவ்வொரு பருவங்கள், முதலாவதாக ஆதி பருவம், வரலாற்று படலம், மெய்யுணர்ச்சி படலம், குரு தரிசன படலம், பரம ராஜ்ய படலம், அரசியல் படலம், கிறிஸ்டி படலம், ராஜ துரோக படலம், பூர்வபாதை படலம், சுவிசேஷ மார்க்க படலம், யாத்திர ஆரம்ப படலம். யாத்திர ஆரம்ப, அதான் யாத்திரா ரம்பன்னு இருக்கு. சரிங்களா? ரம்பன்னு சொல்லக்கூடாது, அதை யாத்திர கூட்டல் ஆரம்ப, சரிங்களா? அடுத்து அவ நம்பிக்கை படலம், லௌகீக படலம், கடைத்திறப்பு படலம், யாக்கியானி அரமனை படலம், சுமை நீங்கு படலம், துயில் உணர்த்து படலம், அமார்க்க படலம், ஜீவ புஷ்கரணி படலம், உபாதி மலை படலம். ஆக முதலாவது பருவத்தில் பத்தொன்பது படலங்கள் இருக்கின்றன. அடுத்து இரண்டாவது பருவம் குமார பருவம். அதில் சம்பாசனை படலம், ரட்சணிய சரித படலம், விசிராந்தி படலம், காட்சி படலம் என்று நான்கு அமைகின்றன. அடுத்து மூன்றாவதாக நிதான பருவத்தில் பழம்புகு படலம், ஐம்பன் தோல்வி படலம், மரணச்சூழல் இருத்த படலம், நிதானி நட்பு படலம், அளப்பனை வரைந்த படலம், ஞானாசிரியனை கண்ணுற்ற படலம், மாயாபுரி படலம், நகர்புகு படலம், லட்சணிய நவநீத படலம், திரைப்படு படலம், நிதானி கதி கூடு படலம் என்று பனிதனோரு படலங்கள் இருக்கின்றன நிதா அதாவது மூன்றாவது பருவத்தில். அடுத்ததாக நான்காவது ஆரண்ய பருவம். அதில் நம்பிக்கை நன்னெறி பிடித்த படலம், கிறிஸ்தவன் கதிவழி கூடிய படலம், சுரங்க படலம், விடாத விடாது அகண்ட படலம், அடுத்து ஆனந்த சைல படலம், விசுவாச விளக்க படலம், கார்வண்ண படலம், சோகபூமி படலம், அறிவீன வர்ஷித படலம், நிலை கேடன் ஆதியர் விவரண படலம். சரிங்களா? அடுத்ததாக ஐந்தாவது பருவம். இங்க வந்து எண் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கின்றப்ப இது வந்து ஐந்து. அதில் ரட்சணிய பருவம் இறுதியாக அதில் தர்ம கஷேத்திர படலம், இகபர சந்தி படலம், சர்க்க ஆரோகண படலம் என்று மூன்று படலங்கள் இருக்கின்றன ஐந்தாவது பருவத்தில். இறுதியாக முடிவுரை தேவாரம், உண்மை வற்புறுத்தல், அந்திப்பலி என்று அமைகின்றன. சரிங்களா? அடுத்ததாக இப்ப இது வரைக்கும் ரட்சணிய யாத்திரிகம் பார்த்தோம், பருவமும் படலமும். அடுத்ததாக தேம்பாவணியில் அதில் பா உரை என்கின்ற முன்னுரையை பார்த்தோம் நம்ம. அடுத்து பதிகம் பாயிரம். இதன் முதல் காண்டத்தில் நாட்டுப்படலம், நகரப்படலம், வலன் சனித்த படலம், பாலமாட்சி படலம், திருமணப்படலம், ஈர் அறம் பொருத்து படலம், ஐயம் தோற்று படலம், ஐயம் நீங்கு படலம், மகிழ்வினை படலம், மகவருள் படலம், காட்சி படலம், மகன் நேர்ந்த படலம். மூன்று காண்டங்கள், ஒவ்வொரு காண்டத்திலும் பன்னிரண்டு படலங்கள்னு சொல்லி பார்த்தோம். அதன்படி இதில் பன்னிரண்டு படங்கள் என்னென்னு பார்த்தோம். இப்ப அடுத்ததாக இரண்டாவது காண்டத்தில் பைதிரம் நீங்கு படலம், இளவன் மாட்சி படலம், சோசிவன் வெற்றி படலம், சேதையோன் வெற்றி படலம், காகை சேர் படலம், சீனையி மாமலை கான் படலம், பாலை புகுப்படலம், சித்திரக்கூட படலம், நீர்வரம் அடைந்த படலம், எசித்து சேர் படலம், குணுங்கு மந்திர படலம், சோகு தோர்வை படலம் என்று பனிரெண்டு படங்கள் இதில் அமைகின்றன.
இறுதியாக மூன்றாவது காண்டத்தில் குழவிகள் வதை படலம், கருணையன் மாட்சி படலம், ஞாபக படலம், வாமன் ஆட்சி படலம், வேத கெழுமை படலம், மீட்சி படலம், பிரிந்த மகவை கான் படலம், புரோகித படலம், பிணி தோற்று படலம், தூதுரை படலம், உத்தான படலம், முடிசூட்டு படலம் என்று இதிலும் அதாவது மூன்றாவது காண்டத்திலும் பனிரெண்டு படலங்கள் அமைகின்றன. சரிங்களாப்ப? ஆக இது வரைக்கும் இரட்சணிய யாத்திரிகம் மற்றும் தேம்பாவணி ஆகிய இரண்டில் இருக்கின்ற கருத்துக்களை, ஒப்புமை வேற்றுமைகளை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதே போன்ற இரு நூல்களுக்கிடையேயான ஒற்றுமை வேற்றுமை குறித்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இதெல்லாம் வந்து முக்கியமான நூல்கள் வந்து நம்ம எடுத்து படுத்தியிருக்கோம். அதனால அதை அவற்றை முழுமையாக படியுங்கள். சரிங்களாப்பா? தேர்வுக்கு வந்து இந்த மாதிரி ஒப்பீடு காரணமாகவும் வரலாம், அல்ல வேற்றுமை காரணமாகவும் வினாக்கள் வருவதற்கான பெருவாரியான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.